அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை 31வது நாள் பதிவேற்றம், செய்யுள் 29. திருவின் திரளுடையது இல்லை ஒருவர்க்கு, கற்றலின் வாய்த்த பிற இல்லை, எற்றுள்ளும் இன்மையின் இன்னாதது இல்லை, இல் எனாத வன்கையின் வன்பாட்டது இல். செல்வத்தைப் போல ஒருவனுக்கு பலமானது வேறு எதுவும் கிடையாது. கல்வியைப் போல ஒரு நல்ல துணைவன் அமைய முடியாது. வறுமையைப் போல துன்பமான ஒரு விஷயம் வேறு எதுவும் இல்லை. இல்லை என்று கூறாமல் கொடுக்கக்கூடிய மனமானதைப் போல வேறொன்று கிடையாது என்று சொல்லுகிற செய்யுள். செல்வமே ஒருவனுக்கு பலம், கல்வியே ஒருவனுக்கு துணை, வறுமையே ஒருவனுக்கு துன்பம். இல்லை என்று சொல்லாமல் இருக்கக்கூடிய குணமே மிகவும் திட்பமானது என்று சொல்லக்கூடிய இந்த செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். திருவின் திரளுடையது இல்லை ஒருவர்க்கு, கற்றலின் வாய்த்த பிற இல்லை, எற்றுள்ளும் இன்மையின் இன்னாதது இல்லை, இல் என்னாத வன்கையின் வான் பாட்டது இல். நன்றி, வணக்கம்.